விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நண்பர்கள் நிறைய பேர் நம்மகிட்ட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. என்னென்னா, ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க, அதில் வந்து மக்காசோளம் இப்போதைக்கு ஊனாதீங்க, அக்னி நட்சத்திரத்தில் மாட்டிக்கும் பிரச்சனை வரும்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ நம்ம வந்து மக்காசோளம் ஊன்னா அக்னி நட்சத்திரத்தில் மாட்டுமா மாட்டாதா? அதே மாதிரி இப்போ மக்காசோளம் ஊனுனா ஆடி மாதம் மறுபடியும் நாங்கள் மக்காசோளம் ஊன முடியுமா? ஆடி மாதம் முதல்லையோ இல்லை கடைசியிலையோ ஊன முடியுமா? காற்றுல மாட்டுமா மாட்டாதா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் விவசாய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் பதில் தரக்கூடிய வகையில் தான் இந்த ஒரு வீடியோ அப்படிங்கிறத நம்ம மேக் பண்ணுறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா விவசாயிகளுக்கும் நிறையா விவசாய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகேவா? கூடவே இன்னொரு விஷயம் என்னென்னா, நமக்கு வீடியோ ஒரு நாள் போடாத இருந்ததுக்கு காரணம் என்னென்னா, எதை பற்றி வீடியோ போடுறது அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க மக்காசோளத்தை பற்றி மட்டும்தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அது எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மக்காசோளத்தை பற்றின வீடியோஸ் எல்லாமே போட்டாச்சு. கண்டிப்பாக எல்லாருக்கும் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம இதற்கு மேலே மக்காசோளத்தில் வீடியோ போடுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியல. நீங்கள் ஏதாச்சும் அதை பற்றி போடு அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா, மக்காசோளமாக இருக்கட்டும் மற்ற பயிர்களாக இருக்கட்டும், ஓகேங்களா, ஏதாச்சும் பற்றி வீடியோ போடு அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின வீடியோஸ் போடுறேன், ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறது மார்ச் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏப்ரல் ஒன்றுல இருந்து பத்தாம் தேதிக்குள்ளே மக்காசோளம் ஊன்ற விவசாயிகளுக்கு இப்போ நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொருந்தும். ஓகேவா? ஏப்ரல் ஒன்று டு பத்துக்குள்ளே நீங்கள் மக்காசோளம் ஊன்றீங்க அப்படின்னா அக்னி நட்சத்திரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய மே அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு நாட்கள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து அக்னி நட்சத்திரம் ஆரம்பமாகும் போது பயிரோடைய ஆயுட்காலம் அப்படிங்கிறது இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நாட்கள் பயிராக இருக்கும். ஓகேங்களா? அதுவே அக்னி நட்சத்திரம் முடியும் போது வந்து பார்த்திங்கன்னா அதோடைய வயது அப்படிங்கிறது நாற்பது டு நாற்பத்தஞ்சு நாட்களாக இருக்கும். எப்போ அக்னி நட்சத்திரம் முடியும் போது அஞ்சு டு இருபத்தஞ்சு டேஸ் இருக்கு இல்லையா, அந்த இருபத்தஞ்சு நாள் அக்னி நட்சத்திரம் நடக்குது இல்லையா, அந்த டேட் முடியும் போது இருக்கும். இந்த இடங்கள்ல முக்கிய குறிப்பாக ஒன்று சொல்லக்கூடியது என்னன்னா, இந்த தினங்களில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அப்படிங்கிறது கண்டிப்பாக தண்ணீர் நம்ம வந்து விட்டே ஆகணும். விட்டால் மட்டும்தான் நம்ம மக்காசோள பயிரை காப்பாற்ற முடியும். ஓகே, இல்லைப்பா எனக்கு தண்ணி டவுட்டு, ஏதோ மாதத்துக்கு ரெண்டு மழை வரும்னு சொல்கிறாங்க வானிலை அறிக்கையெல்லாம், மாதத்துக்கு மூணு மழை வரும்னு சொல்கிறாங்க, அதை நம்பி தான் நான் ஊன போகிறேன் அப்படின்னா தயவு செஞ்சு மக்காசோளம் பயிரிடாதீங்க. உங்கள்கிட்ட தண்ணி நல்லா இருக்குதுப்பா, அது எவ்வளோ வெயில் அடித்தாலும் பிரச்சனை கிடையாது, தண்ணி எனக்கு சமாளிச்சிரும் அப்படின்னு நம்பிக்கை இருக்க விவசாயிகள் மட்டும் இந்த வீடியோ பார்த்துட்டு மக்காசோளம் ஊனுங்க. டவுட்டில் இருக்க விவசாயிகள் தயவு செஞ்சு மக்காசோளத்தை ஊனவே ஊனாதீங்க. ஓகேவா? இந்த பிட்டுக்கு ஓகே. அப்போ வந்து அந்த மே இருபத்தஞ்சு அக்னி நட்சத்திரம் முடிகிற அன்னைக்கு மக்காசோளத்துடைய வாழ்நாள் அப்படிங்கிறது மே பத்தாம் தேதி ஊனி இருந்தால் நாற்பத்தஞ்சு நாள் ஆகும். அப்போ வந்து பூ பூக்கிற பருவத்துக்கு முன்னாடியே அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது முடிவடைஞ்சிருது. ஓகேவா? ஆனால் இந்த ஸ்டேஜஸில் என்ன இருந்திருக்கும்னா வளர்ச்சி கம்மியாக இருந்திருக்கும், உக்காந்து போயிருக்கும், அஸ்வினி வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே நிறையா இருக்குது. இது எல்லாமே ரிஸ்க் ஃபேக்டர்ஸ். ஓகேவா? இது எல்லாமே இருக்குது. இது எல்லாத்துக்குமே நம்ம ரெகுலராக என்ன தான் கீழே ஒரு தண்ணி கட்டிக்கிட்டே வந்தாலும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி கட்டினாலும் நடுவில் ஒரு மழையோ ரெண்டு மழையோ பேஞ்சுதுன்னா இந்த அஸ்வினி வரதாக இருக்கட்டும், வளர்ச்சி குன்றி போயிருக்கிறதாக இருக்கட்டும், இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் கண்ட்ரோல் வந்துடும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து குறுக்க மருந்து தெளிப்புங்கிறது பண்ணியே ஆகணும். மோனோக்ரோட்டோபாஸும் கூட வந்து பார்த்திங்கன்னா சர்ப்ளஸ் இருக்கு இல்லையா, டாட்டாவில் வரக்கூடிய அந்த சர்ப்ளஸாக இருக்கட்டும், இல்லை மைக்ரோ ஃபுட் வளர்ச்சி அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய மைக்ரோ ஃபுட்ஸ், இதெல்லாம் நம்ம ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா வளர்ச்சியை ஓரளவுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மேலே கொண்டு வந்துட முடியும். கூடவே இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா புழு மருந்துக்கான வேலைகள் கம்மி. நான் வந்து அஞ்சு புழு மருந்து அடித்தேன். இப்போ ஊன்றவங்களுக்கு மக்காசோளம் ஊன்றவங்களுக்கு ரெண்டு இல்லை மூணு, மூணாவது புழு மருந்தே டவுட்டு தான். ரெண்டு புழு மருந்து அடிச்சுட்டு குருணை போடுறவங்களும் இருக்காங்க. ஒரு புழு மருந்து அடிச்சுட்டு குருணை போடுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல்டாக இருக்கும் இந்த கிளைமேட்டை பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இது வந்து அந்த நாற்பத்தஞ்சு நாட்கள். அந்த நாற்பத்தஞ்சு நாள் அப்படிங்கிறது அப்போ தான் பூ அங்கங்கே ஒவ்வொன்றும் வெளியே எட்டி பார்க்க ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு டைம். ஸோ அதனால் அக்னி நட்சத்திரத்தில் மாட்டாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிக்கிறேன். ஓகே, அக்னி நட்சத்திரத்தில் மாட்டாது. அப்போ அக்னி நட்சத்திரத்தில் மாட்டலை அப்படின்னா நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லையா அப்படின்னா பிரச்சனைகள் இருக்குது. சப்போஸ் சம்டைம்ஸ் என்ன பண்ணோம் அப்படின்னா அக்னி நட்சத்திரத்தை அப்போ வெயில் அதிகமாக இல்லாத அக்னி நட்சத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த டைமில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர்கள் அதிகமாக விட்டுக்கிட்டே இருக்கணும் மக்காசோள பயிருக்கு. ஓகே, ஸோ அதுக்குள்ளே போவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ பூக்கும் பருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜூன் ஒன்றுன்னு வச்சுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது நாட்கள், ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகிடும். ஜூன் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா சாரி ஜூன் பதினஞ்சு வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் ஆகிடும். ஓகேங்களா? ஜூன் ஒன்று வந்து ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் கணக்கு. நீங்கள் வந்து ஏப்ரல் ஒன்று டு பத்துக்குள்ளே ஊன்றீங்க அப்படிங்கிற பட்சத்தில். ஸோ அது வந்து பூ பூக்கிற க தருணம், பூ நல்லாவே வெளியே வர ஆரம்பிக்கும். அப்போ தண்ணீர் ஊற்றணும். நம்ம ரெகுலராக ஃபெர்டிலைசருக்குன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஓகேங்களா? மக்காசோளத்துக்கு ட்ரிபிளோட ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், கையில் வைக்கக்கூடிய ஃபெர்டிலைசராக இருக்கட்டும், உரங்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் தனியாக வீடியோஸ் போட்டிருக்கோம். ஓகேவா? அதை பார்த்துக்கங்க. அதே ஜூன் பதினஞ்சு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அறுபத்தி ஆறு நாட்கள் பால் ஏறும் தருணம். அந்த பால் ஏறும் தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம வந்து தண்ணீர் அதிகமாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். அதுக்கு தான் நான் வீடியோட ஸ்டார்டிங்கில் சொன்னேன், என்னோட தண்ணி போதும் போதுங்கிற அளவுக்கு இருக்குது, அதனால் எனக்கு பிரச்சனை இல்லைங்கிற விவசாயிகள் மட்டும் மூணுங்கன்னு சொன்னது காரணமே அதுதான். ஜூன் பதினஞ்சு வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ஆறு நாள் டு அறுபத்தி ஏழு நாட்கள் அப்படிங்கிற ஒரு கணக்கில் இருக்கும். ஏன்னா ஏப்ரல் பத்தாம் தேதி மக்காசோளம் ஊனனா. ஓகேங்களா? அதுவே ஜூன் முப்பதாம் தேதி அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி பார்க்கும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா மணி பிடிக்கிற டைமாக இருக்கட்டும், மக்காசோளத்தில் வந்து பார்த்திங்கன்னா மணி பிடிக்கும். ஸோ அதே மாதிரியே ஜூன் முப்பது அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட எண்பது நாட்களுக்கு வந்து கணக்காயிடுது மக்காசோளத்துடைய வயது. அதாவது ஏப்ரல் பத்து ஊனம் அப்படின்னா ஜூன் முப்பது அப்படிங்கிறது எண்பது டு எண்பத்தி ரெண்டு நாட்களுக்குள்ள கணக்கு வரும். ஓகேவா? அப்போ அது வந்து பார்த்திங்கன்னா மணி பிடிக்கிறதுக்கான டைம் வந்து எழுபது டு எண்பத்தஞ்சு நாட்கள் வந்து மணி பிடிக்கிற டைம். ஓகேங்களா? அந்த டைம்லேயும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் பற்றாக்குறை அப்படிங்கிறது வந்துடக்கூடாது. அப்படி வந்துருச்சு அப்படின்னா ஈல்டு அப்படிங்கிறது வராது, வெயிட் வராது. கூட்டை வந்து நல்லா நீட்டாக இருக்கும், எல்லாம் இருக்கும். ஓகே, ஆனால் வெயிட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கோட்டையில் வராது. உள்ள மாவு சத்துக்களும் சுத்தமாக இல்லாத போயிடும். ஸோ அந்த நேரத்தில் நீர் அப்படிங்கிறது முக்கியமாக தேவை. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பொட்டாஸ் கே ஃபிஃப்டியாக இருக்கட்டும், அம்மோனியம் சல்பேட்டாக இருக்கட்டும், இதையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈல்டு அப்படிங்கிறது கிடச்சிரும். அதே ஜூலை பதினஞ்சு அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு நாட்கள் அப்படிங்கிறது வந்துருச்சு. தொண்ணூற்றி ஆறு நாள் அப்படிங்கிறப்ப நம்ம வந்து தொண்ணூற்றி ஆறுலேருந்து நூறு நாட்களுக்குள்ளே நம்ம தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா நிறுத்திடலாம். அதற்கு மேலே நம்ம வந்து இந்த சீசனுக்கு தண்ணி கட்ட தேவை கிடையாது. ஓகேவா? ஸோ தொண்ணூத்தாறு டு நூறு நாளில் நம்ம தண்ணீர் அப்படிங்கிறது கரெக்டாக நூறு நாள் தண்ணி அப்படிங்கிறத நிறுத்திட்டோம் அப்படின்னா ஆகஸ்ட் பத்து இல்லை இருபது, பத்துலேருந்து இருபதுக்குள்ளே நம்ம வந்து அறுவடைக்கு போயிடலாம். அப்போ வந்து நூற்றி இருபது நாள் டு நூற்றி முப்பது நாட்கள் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும் ஆகஸ்ட் பத்தாம் தேதிக்கு மேலே. அந்த டைமில் நம்ம அறுவடை அப்படின்னு சொல்லி போகும்போது நம்ம வந்து காய வைக்க வேண்டிய வேலையோ இது மாதிரியான எந்த விஷயங்களும் பெரும்பாலும் இருக்கிறதான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா இந்த வருஷம் வெயில் அதிகம் அப்படிங்கிறதுனால எனக்கு தெரிஞ்சு நம்ம நூறாவது நாள் தண்ணி நிறுத்தினா அடுத்த பத்து பாஞ்சு நாள் எல்லாமே சருவு சருவாக போயிடும். ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம வந்து பார்த்திங்கன்னா காய வைக்க வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது கிடையாது. இது எல்லாத்துலேயும் முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னா, நம்ம வந்து வழக்கமாக வைக்கிற மாதிரி யூரியாவை வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. யூரியா அதிகமாக நீங்கள் பயன்படுத்தும் போது அசுனியோட தாக்கம் அப்படிங்கிறது வந்துடும். அது வந்து பூ வர டைம்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அட்டாக் ஆகும், இளம் பயிரில் அட்டாக் ஆகும், பூ வர டைமில் வந்து அசுனி அட்டாக் ஆகும். பூ வர டைமில் அசுனி அட்டாக் ஆச்சு அப்படின்னா மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது சுத்தமாக நடைபெறவே நடைபெறாது. சைடு போட்டு அப்படிங்கிறது அப்படின்னா கீழே போது வந்து அப்படியே நின்று போயிடும். இந்த பிரச்சனைகள்லாம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால் யூரியாவை வந்து அதாவது தலைச்சத்து உரம் அப்படிங்கிற யூரியா வந்து பார்த்திங்கன்னா கம்மியான அளவில் தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. ஓகேவா? அதேமாதிரி மகரம் நடைபெற்று கொண்டுட்டு இருக்கும்போது சைடு போட்டால் வரப்பையும் தயவு செஞ்சு நீங்கள் யூரியாவை அதிகம் பயன்படுத்தாதீங்க. அப்போ பயன்படுத்தும் போதும் போட்டைகள் சிறுசாகவே வரும். இந்த சீசனில் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்னா, ஒரு ப ஒரு மக்காசோள செடியில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு போட்டை வருது, மூணு போட்டை வருது அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் மிகவே ரொம்ப அதிகம். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கிறதுனால அதுமாரி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையும் தவிர முக்கியமான ஒரு பின்குறிப்பு என்னென்னா, இந்த சீசனில் மக்காசோளம் ஊன்றீங்க அப்படின்னா அது உங்கள் ஓன் ரிஸ்கில் மட்டும்தான் நீங்கள் ஊனிக்கணுமே தவிர யாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் நீங்கள் மக்காசோளம் ஊனுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வெயில் அந்தளவுக்கு ஹெவியாக போயிட்டுருக்கிறதுனால வேணாம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. கம்பெனி தரப்பில் இருந்துமே இன்னும் எந்த ஒரு கடைகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் அப்படிங்கிறது போய் சேரலை. ஏப்ரல் பத்தாம் தேதியோ இல்லை பாஞ்சாம் தேதிக்கு பக்கமாக தான் கடைகளுக்கு ஸ்டாக் அப்படிங்கிறது வரும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இருக்குது அப்படின்னா அவங்க பழைய ஸ்டாக் வச்சிருந்து கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். ஸோ பத்தாம் தேதிக்கு பக்கமாக தான் வந்து பார்த்திங்கன்னா புது ஸ்டாக்ஸ் அப்படிங்கிறது வரப்போகுது. ஃப்ரெஷ் ஸ்டாக் இந்த வருஷத்துக்கான லாட் அப்படின்னு சொல்லுவாங்க. போன வருஷத்துக்கான லாட் தான் ஊனலாமா வேணாம்னா பக்காவாக ஊனலாம், தப்பே கிடையாது. கம்பெனி தரப்பில் தராத நிறுத்தியிருக்காங்க, இப்போதைக்கு கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அவங்க பயந்து நிறுத்திருக்காங்க. எந்த பிரச்சனையானாலும் நீங்களே பார்த்துக்கணும் அப்படின்ட்டாங்க. ஓகேவா? ஸோ வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.